எரிகோ நகரம் தான் உலகத்திலேயே மிகவும் பழமையான நகரம். சுமார் 6000 வருட கால சரித்திரத்தை கொண்டது எரிகோ. எரிகோ நகரத்தில் புதைபொருள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த எரிகோ நகரத்தில் நடந்த புதைபொருள் ஆராய்ச்சிகள் மிகவும் ருசிகரமான தகவல்களை நமக்கு கொடுத்திருக்கின்றன. ஜெர்மனியைச் சேர்ந்த புதைபொருள் ஆராய்ச்சி குழு எரிகோவின் பரப்பளவு சுமார் 6 ஏக்கர் சதுர அளவு என்று கணக்கிட்டு எரிகோவை இன்றைக்கு அகழ்வாராய்ச்சி நிபுணர்கள் தோண்டி எடுத்திருக்கிறார்கள். ஒரே நாளில் 7 முறை இஸ்ரவேலர் எப்படி எரிகோவை சுற்றி வந்திருக்க முடியும் என்பது கிறிஸ்தவத்தின் எதிர்ப்பாளர்களுடைய கேள்வி. இன்றைக்கு எரிகோவின் அளவு என்ன என்பதை புதைபொருள் ஆராய்ச்சி வழங்கிவிட்டது. 6 ஏக்கர் சதுர அளவு என்று கணக்கிட்டிருக்கிறார்கள். எனவே ஒரே நாளில் 7 முறை சுற்றி வந்திருக்கவே முடியும். மேலும் நடந்தது என்ன? இந்த எரிகோ இரட்டை சுவர்களால் பாதுகாக்கப்பட்டிருந்தது. இந்த சுவர்களின் மேலே ராகாப் என்ற வேசியின் வீடு இருந்ததாக வேதவசனம் தெரிவிக்கிறது. இப்போது புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் எரிகோவிலே ஆராய்ச்சியை மேற்கொண்ட போது எரிகோ நகரத்தில் இடமில்லாதபடியினால் இடம் பற்றாக்குறை நிமித்தம் பல வீடுகள் சுவர்கள் மேலேயே கட்டப்பட்டிருந்ததாக வேதவசனத்தின் சான்றுகளின்படியே எரிகோவிலே இருக்க இப்போது கண்டுபிடித்தார்கள். எனவேதான் இந்த ராகாப் என்ற வேசியின் வீடும் இந்த எரிகோவின் சுவர்களின் மேலேயே வைக்கப்பட்டிருந்திருக்கிறது. அடுத்ததாக எரிகோவின் சுவர்களை புதைபொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்த போது கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பு என்னவென்றால், இந்த கோட்டை இடிந்து விழுந்திருக்கிறது என்பதை கண்டறிந்திருக்கிறார்கள். இதை ஆராய்ச்சி செய்த நெல்சன் குளூயக் தெரிவிக்கிறார், எரிகோவின் கோட்டை சுவர்களை ஆராய்ந்து பார்த்த போது இந்த கோட்டை சுவர்கள் இடிந்து விழுந்த போது உள்புறமாய் அவை இடிந்து விழவில்லை, வெளிப்புறமாய் இடிந்து விழுந்திருப்பது அதிசயம் என்று தெரிவிக்கிறார். ஏன் கோட்டை சுவர்கள் எதிரியினால் தாக்கப்பட்டிருந்தால், முற்றுகை இயந்திரங்களால் இடிக்கப்பட்டிருந்தால், யோசுவாவின் சேனை வீரர்களால் தாக்கப்பட்டிருந்தால் உள்புறமாகத்தானே விழுந்திருக்க வேண்டும். ஏன் வெளிப்புறமாக விழுந்திருக்கிறது என்பது கேள்வி. காரணம் என்ன? 7 முறை சுற்றி வந்த உடனே ஆண்டவர் சொன்னார், ஆர்ப்பரியுங்கள், கோட்டை இடிந்து விழும் என்று சொன்னார். யோசுவாவின் சேனை வீரர்கள் சுற்றி வந்தார்கள். 7வது முறை ஆர்ப்பரித்தார்கள், கோட்டை இடிந்து விழுந்தது. கோட்டை பலத்தினால் விழவில்லை, பராக்கிரமத்தினால் விழவில்லை, என்னுடைய தேவனுடைய ஆவியினால் விழுந்தபடியினால் அது வெளியே இருந்து உட்புறமாய் அல்ல, அவை உள்ளிருந்து வெளிப்புறமாய் விழுந்திருக்கிறது. காரணம் என்ன? பலத்தினால் அல்ல, யோசுவாவின் சேனை வீரர்களால் அல்ல, அது தேவனுடைய ஆவியினால் இடிந்து விழுந்திருக்கிறது. எனவே உள்ளிருந்து வெளிப்புறமாய் விழுந்திருக்கிறது. கவனியுங்கள், இந்த எரிகோ நகரத்தையும் நான் கண்டு வந்திருக்கிறேன்.
கோட்டை சுவர் உள்ளே இருந்து வெளிப்புறமாய் விழுந்ததில் ஒரு ரகசியம் உண்டு. எரிகோ நகரம் ஒரு மேட்டின் மேல் இருந்த நகரம். இந்த நகரத்தை சுற்றி இவர்கள் சுற்றி வந்த இடம் பள்ளமான ஒரு இடம். ஆர்ப்பரித்த உடனே கோட்டை சுவர் இடிந்து வெளிப்புறமாய் விழுந்திருக்கிறது. சுற்றி வந்த யோசுவாவின் படை வீரர்கள் எரிகோவுக்குள் நுழைய வேண்டும். எந்த கோட்டை சுவர் எரிகோவிற்கு தடையாக, யோசுவாவின் சேனை வீரர்கள் உள்ளே செல்வதற்கு தடையாக இருந்ததோ அது இடிந்து விழுந்த போது வெளிப்புறமாய் விழுந்ததினால் பள்ளத்திலே சுற்றி வந்த யோசுவாவின் சேனை வீரர்கள் எந்த கோட்டை சுவர் எரிகோவில் நுழைவதற்கு தடையாய் இருந்ததோ அதே இடிந்து விழுந்த உடனே அந்த கற்களையே வெற்றியின் படிக்கட்டுகளாக பயன்படுத்தி உள்ளே நுழைந்து விட்டார்கள். எந்த எதிர்ப்புகள் இருக்கின்றனவோ அதையே வெற்றியின் படிக்கட்டுகளாய் மாற்றுகிறவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எரிகோவின் கோட்டை சுவர் சான்றளித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லுகிறேன் கேளுங்கள். எரிகோவின் கோட்டையை கேஸ்ட்ராங் ஆராய்ச்சி செய்த போது கோட்டை சுவர் ஓரிடத்தில் மாத்திரம் 30 அடி உயரத்திற்கு விழாமல் இருக்கிறது என்பதை கண்டறிந்திருக்கிறார். ஏன் கோட்டை சுவர் ஒரு இடத்தில் மாத்திரம் விழவில்லை என்பது அவருக்கு தெரியவில்லை. வேதம் பதில் சொல்ல வருகிறது. என் அன்பு சகோதரனே, ராகாப் என்ற வேசியின் வீடு இந்த கோட்டை சுவர் மேல் அமர்ந்திருந்தது. அவள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உதவினபடியினால் அவளுடைய குடும்பம் மாத்திரம் காக்கப்பட்டது என்று வேதவசனம் தெரிவிக்கிறது. அதற்கேற்ப அவளுடைய வீடு அமர்ந்திருந்த பகுதியில் மாத்திரம் கோட்டை சுவர் விழவில்லை. வேதவசனத்தின் சரித்திர குறிப்பிற்கு புதைபொருள் ஆராய்ச்சி பதில் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எரிகோவை புதைபொருள் ஆராய்ச்சி வல்லுநர்கள் ஆராய்ச்சி செய்த போது பார்த்தால் எரிகோ தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் எரிகோவை தீக்கிரையாக்க சொன்னார். அதற்கேற்பவே எரிகோ தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களை திகைக்க வைத்த ஒரு காரியம் என்னவென்றால், தீக்கிரையாக்கப்பட்ட எரிகோவிலே நிறைய தானியங்களும் நிறைய பொருட்களும் அப்படியே இருக்க கண்டார்கள். ஏன் இந்த பொருட்கள் சூறையாடப்படவில்லை என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு எழும்பின கேள்விக்குறி. ஆராய்ச்சியாளர்களுக்கு புரியாதது பரிசுத்த வேதாகமத்தை கையில் வைத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்குத்தான் புரியும். அரசியல் தலைவர்களுக்கு புரியாதது பரிசுத்த வேதாகமத்தை கரங்களில் பெற்றிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தான் புரியும். ஏன் எரிகோ தீக்கிரையாக்கப்பட்டது ஆனால் சூறையாடப்படவில்லை? என் தேவன் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக யோசுவாவின் சேனை வீரருக்கு கட்டளை கொடுத்தார், எரிகோவை தீக்கிரையாக்குங்கள் ஆனால் சூறையாடாதீர்கள் என்று சொல்லி. இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சி அதற்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. வேதத்தில் எரிகோவை குறித்து சொல்லப்பட்ட சம்பவங்கள் அப்படியே துல்லியமாக புதைபொருள் ஆராய்ச்சியாரால் நிரூபிக்கப்பட்டிருக்கும் என்றால் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது, கிறிஸ்தவம் உண்மையானது, கிறிஸ்தவத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன்.
Please subscribe.